அனைவருக்கும் Maiya Bhoomi சார்பாக வணக்கம். இந்த வீடுல நம்ம பார்க்க போகிறது இயற்கை வீடுன்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் பல பேருக்கு வீடு கட்டுவது என்பது ஒரு கனவாகவே இருக்குது. அந்த அளவுக்கு கம்பி, மணல், சிமெண்ட் போன்ற அனைத்து பொருட்களுமே விலை கிடுகிடு என உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் நம்ம பண்டைய கால முறைப்படி கம்பி, சிமெண்ட், மணல் இல்லாமல் சேறு சுண்ணாம்பை பயன்படுத்தி வீடு கட்டிய இயற்கை ஆர்வலர் குறித்து பார்க்க இருக்கிறோம். சீர்காழி அருகே நிம்மேலி கிராமத்தை சேர்ந்த இயற்கை ஆர்வலர் சுதாகர். இவர் இயற்கையான முறையில் சேறு சுண்ணாம்பு பயன்படுத்தி மாடி வீடு கட்டியிருக்கிறார். மணல், சிமெண்ட், கம்பிகள் இல்லாமல் கட்டப்பட்ட வீட்டினை மக்கள் ஆர்வமாக பார்த்து ரசிக்கின்றனர். நலம் பாரம்பரிய இயற்கை விவசாய அறக்கட்டளை செயலாளராக இருந்து வரும் சுதாகர் நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் ஆகியோரை பின்பற்றி பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுக்கவும், இயற்கை விவசாயத்திற்கு விவசாயிகள் மாறவும், பாரம்பரிய அரிசிகளை பொதுமக்கள் வாங்கி பயன்படுத்தவும் செய்து வருகிறார். இதற்கு சீர்காழியில் ஆண்டுதோறும் நெல் திருவிழாவையும் நடத்தி மாநிலம் முழுவதிலிருந்து விவசாயிகளை பங்கேற்க செய்து வருகிறார். இவ்வாறு இயற்கையுடன் ஒன்றி வாழ்ந்தால்தான் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும் என்பதை உணர்ந்து தனது வாழ்க்கையை இயற்கையோடு ஒன்றுபடுத்தி தான் வசிக்கும் வீட்டை இயற்கையான முறையில் கட்ட முடிவெடுத்து கருங்கல், சேறு, கடுக்காய், சுண்ணாம்பு, செங்கல் போன்ற பொருட்கள் பயன்படுத்தி 1200 சதுரடியில் மாடி வீட்டை கட்டினார். இயற்கையான முறையில் கட்டிய இந்த வீட்டில் சுமார் 20% மட்டும் சிமெண்ட் மற்றும் கம்பிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதுவும் லிண்டர், கழிவறை, கழிவறை தொட்டிகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள 80% வீட்டினை மணல், சிமெண்ட், கம்பி இல்லாமல் கட்டி வருகிறார். மேற்கூரை முதல் சிமெண்ட், கம்பிகள் இல்லாமல் ஒட்டப்பட்டு வருகிறது. வீட்டின் உள்ளே ஆர்ச் வளைவுகள் போன்ற கட்டுமானமும் செங்கலால் கட்டப்பட்டுள்ளது. தற்போது கட்டப்படும் மாடி வீடுகளை விட இந்த வீடு பல ஆண்டுகள் உறுதியாக உழைக்கும். மணல் இல்லாமல் வீடு கட்ட முடியும் எனவும் பழமையான இந்த வீட்டில் கட்டுமான வீடுகள் தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ப வீட்டின் சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளும். மழை காலங்களில் வீட்டின் உள்ளே கதகதப்பாகவும், வெயில் காலங்களில் வீட்டின் உள்ளே குளிர்ச்சியும் தரக்கூடியது. ஆகையால் ஏசி தேவைப்படாது. அதுபோல வீட்டில் சீதோஷ்ண நிலை இயற்கையுடன் ஒன்றிருப்பதால் ரெஃப்ரிஜிரேட்டரும் தேவையில்லை. காய்கறி, பழங்கள் பல நாட்களுக்கு கெடாமல் வைத்திருக்க முடியும். வாங்க அவரிடமே இப்போது இந்த வீடு கட்டிய அனுபவத்தை கேட்கலாம்.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் நிம்மேலி கிராமம் என்னுடைய ஊருங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கக்கூடிய பொருளும் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சார்ந்து தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோடய வீடும் அந்த மாதிரி இயற்கை சார்ந்த சூழலோடு இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ நம்ம அந்த மரபு முறைப்படி எப்படி வீடு கட்டியிருக்காங்க அதில் என்னுடைய கவனத்தை கொஞ்சம் செலுத்தி சிமெண்ட்டு, கம்பி, மணல் இல்லாமல் எப்படி எப்படிலாம் கட்டலாம் நமக்கு. ஏன்னா நம்ம மற்ற நேரம் வெளியில் போகிற நேரம், நம்மளுடைய உழைப்பு நேரம், மற்ற நேரம் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக நம்ம குடும்பத்தோட இருக்கக்கூடிய இடம், நம்ம தூங்கக்கூடிய இடம், இருப்பிடம், உறைவிடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு தான். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்ம காற்றோட்டமாக நம்ம சுற்றுப்புற சூழலில் கிடைக்கக்கூடிய நம்ம பாதிப்பு இல்லாமல் நமக்கு எப்படி அதை வாழ முடியும் இயற்கையோட, அந்த எண்ணத்தில் தான் நான் அந்த வீடை முழுமையாக விரும்பி கட்டினேன். அதில் பார்த்தீங்கன்னா கீழே பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடித்தளம்னு சொல்லக்கூடிய பேஸ்மெண்ட் முழுவதும் சேர்லேயே கட்டியிருப்போம். முழுவதும் சேர்லேயே கட்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய கற்கள் எங்கெங்கே இடித்தாங்களோ, எங்கெங்கே எனக்கு கல் கிடச்சதோ, செங்கல் கருங்கல் எங்கெங்கே கிடச்சதோ அந்த கல்லெல்லாம் சேகரித்து எடுத்து கொண்டாந்து பேஸ்மெண்ட்டுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா அரியலூரில் பக்கத்தில் உள்ள அரியலூர்லேருந்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இடத்துலேருந்து ஆட்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை இருந்தது. பார்த்தீங்கன்னா இது ரூஃப் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ரூஃப்னு சொல்லக்கூடிய பழைய ரூஃப், அச்சுக்கல் போட்டு மரம் போட்டு அச்சுக்கல் போட்டு ஒட்டக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து வந்தாங்க, வந்து ஒட்டி கொடுத்தாங்க. அதேமாதிரி அதுக்குள்ளே அச்சுக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், அப்படி இல்லைன்னா மானாமதுரை, அங்கேருந்து அந்த கல் கிடைக்குது, வேற எங்கேயும் கிடைக்கல. இது ஒவ்வொன்றையும் நம்ம தேடி அதை கட்டும்பொழுது அந்த ஆட்களும் சரி அந்த பொருட்களும் சரி தேடி கட்டும்போது கொஞ்சம் சில சிரமங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலுமே அது நமக்கு வந்து அந்த அது முடிஞ்ச உடனே அதனுடைய எங்களுக்கு அதனுடைய மன மகிழ்ச்சி, அந்த வீடு முடிஞ்ச உடனே அந்த மகிழ்ச்சி வந்து அந்த இருக்கும்போது நமக்கு அந்த சிரமங்கள்லாம் போயிடும். இது பார்த்தீங்கன்னா சீலிங் பார்த்தீங்கன்னா மேல் தளம்னு சொல்லக்கூடிய கூரை, அது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, மணல், கடுக்கா, பனவெல்லம், இதை ஊற வச்சு தான் அதை கட்டணும். பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம சிமெண்ட்டை விட ஸ்ட்ராங்காக இருக்கும். கம்பிகள் பயன்படுத்தலை இதில் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா சுவர்லாம் அவங்களுக்கு வந்து செங்கல்லும் சேர்லையும் கட்டக்கூடியது தான். அந்த சேர் பார்த்தீங்கன்னா இங்கே எடுக்க கீழே மட்டத்தில் வெளியிலேருந்து நான் இந்த கொண்டு வரல, இதில் எடுக்கக்கூடிய மண்ணையே சேரை வந்து மிதித்து அதை பயன்படுத்தி கட்டுமானத்துக்கு பயன்படுத்தணும் ஆட்களோட முழுவதுமாக. அது செய்யக்குள்ளே நானுமே சேர்ந்து அதில் வேலை செய்வேன், எங்கள் ஆட்களோட அந்த ஆர்வமாக அதில் நான் வேலை செய்வேன். மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்கள் தான் அதிகமாக நான் இதை பயன்படுத்தியிருக்கேன். மேல் தளம் அப்படிங்கக்கூடிய சீலிங்க்கு பார்த்தீங்கன்னா பனைமரம் யூஸ் பண்ணியிருக்கோம். பனைமரம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காலவா செங்கல் சூளைக்கு எடுப்பாங்க. சுற்றுப்புற சூழலுக்கு மிகுந்த ரொம்ப நல்லது. ஆனால் செங்கல் சூளைக்கு எடுக்கும்போது அது அழிவுக்கு தான் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரு 2 தலைமுறை நம்ம இதில் வாழலாம். அதற்காக நம்ம அதை ஒரு தோப்பை அவங்க அதை அழிக்கும்போது அதை அப்போ வாங்கி நான் இதை யூஸ் பண்ணேன். அதே மாதிரி நிறைய பழைய மரங்களும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஜன்னலுக்கு யூஸ் பண்ண அந்த ஜன்னல் கண்ணாடிகள், அந்த மாதிரி நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா பழைய அந்த சுற்றுப்புற சூழலுக்கு நம்ம கேடு இல்லாத அளவுக்கு பழைய பொருட்களையும் நிறைய இதில் நான் பயன்படுத்தியிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செலவினம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நார்மல் வீட்டுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட வந்துடுது. ஏன்னா ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பொருட்கள் சேகாரம், அதே மாதிரி ஆட்கள் வெளியிலேருந்து வர்றதுனால அதனுடைய கூலி, புது வேலை, இது பழைய வேலை தான் இருந்தாலும் நம்ம இப்போதைக்கு உள்ள காலகட்டத்துக்கு புது வேலை அப்படிங்கிறதுனால அதனுடைய கூலி எல்லாமே கொஞ்சம் அதிகமாகுது. அது நார்மல் வீட்டுக்கு ஈக்குவலாக வருது. இது எல்லாரும் நம்ம கட்டக்கூடிய சூழல் வரும்போது இது நமக்கு இன்னும் செலவினம் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
இது போல் பல வீடியோ உங்களுக்கு வர காத்துட்டு இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் பார்க்க நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Maiya Bhoomi ஸ்னேகா.